அஞ்சுதல் அஞ்சுதல் அஞ்சாமை நமது முதல் பண்பாக இருந்தால் நன்று நான் அஞ்சுவதும் அடி பணிவதும் இறைவன் ஒருவனுக்கு திருமாமணி விருதுகள் வழங்கும் விழா இந்த விழாவை முன்வைத்து முன்னிலைப்படுத்தி நடத்திருக்கும் மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய திராவிடமணி அவர்களே மற்றும் சவுதி ராஜ்குமார் அவர்களே தாமரை செல்வன் அவர்களே கிட்டவர்களே திரு குமரன் அவர்களே சந்தகிரி அவர்களே தமிழ் மாறன் அவர்களே ரீகன் அவர்களே கவிஞர் இளன் மாறன் அவர்களே மற்றும் இம்மேடையில் அமைந்திருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகள் பல பேர் இருக்கிறாங்க பல பேரை பார்த்துட்டோம் எல்லாருடைய இலக்கு என்ன நோக்கம் என்ன எதற்காக பயணிக்கிறோம் எதற்காக பயணிக்கிறாங்கன்ற விஷயங்கள் நமக்கு எல்லோருக்குமே தெரியும் நேற்று முளைஞ்ச காலம் கூட நாளைக்கு நான் முதல்வர் ஆணோன்னு ஆசைப்பட்றோம் அதாவது நேற்று முளைஞ்ச காலம் நாளைக்கு நான் வந்தவொடனே முதலர் ஆணோன்னு ஆசைப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த அரசியல் கடத்தில் எனக்கு முதல்வர் பதவி தேவை இல்லை என் சமுதாய மக்களுக்கு விடுதலை தேவை விடுவி தேவை சுதந்திர சுவாச காற்று அவர்கள் சுவாசிக்க வேண்டும் என்று அயராத உழைக்கக்கூடிய ஒரு மா மனிதன் இன்றைய சமுதாய இளைஞர்கள் யாருமே மதிப்பிற்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்ததில்லை பெரியாரை பார்த்ததில்லை அவருக்கு மேலாக பார்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்ட உயரப்பட்டவர் தான் தொல் திருமாவளவன் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் ஒரு பத்திரிகைக்காரன் ஒரு அரசியல் கட்சி தலைவரை புகழக்கூடாது பாராட்டக்கூடாது அவர்கள் என்ன குறை செய்கின்றார்கள் குற்றம் செய்கின்றார்கள் அதை கண்டுபிடித்து சொல்ல வேண்டும் அதுதான் என்னுடைய வேலை அதுதான் என்னுடைய கடமை ஆனால் எந்த குற்றத்திற்கும் குறைக்கும் வாய்ப்பளிக்காமல் இந்த சமுதாய மக்களுக்காக அயராத உழைத்துக் கொண்டிருக்கும் தொல் திருமாவளை பார்க்கும் போது எனக்குள் ஒரு காதல் ஏற்படுகின்றது நட்பு ஏற்படுகின்றது இணக்கம் ஏற்படுகின்றது வெளியே இருக்கக்கூடிய எனக்கே ஒரு இணக்கம் ஏற்படுதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க நான் திருமாவளவர்களை முதன் முதலில் தான் பார்த்தேன் மதித்தேன் என்றால் அவருடைய கட்சி தொண்டர்கள் அந்த சிறுத்தைகள் தான் என்னை திருமாவளவர்களை அடையாளப்படுத்தினார்கள் ஒரு தலைவன் தான் அறியக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தொண்டர்கள் தான் அவர்களுடைய ஒழுக்கமும் அவருடைய வழக்கமும் அவருடைய பழக்கங்களும் என்னை ஈர்த்தது தலித் சமுதாய மக்களை வேறொரு கண்ணோட்டத்தில் வேறொரு பார்வையில் பல குற்றச்சாட்டுகள் குறைகள் முன்னிலைப்படுத்தி தாழ்வுபடுத்தி இழிவுபடுத்தி வாழக்கூடிய இந்த சமுதாயத்தை சமூகத்தில் அந்த மக்கள் தான் என்று மற்ற சமுதாய மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் ஒழுக்கமானவர்கள் உயர்வானவர்கள் சிந்தனையானவர்கள் அப்படி எல்லோத்திற்குமே தலை சிறந்து இருக்கக்கூடியவர்கள் என்று அடையாளப்படுத்தியவர் தான் தொல் திருமாவளவன் அந்த தொல் திருமாவளவனுடைய முகவரியை கொடுத்தவர்கள் தான் நீங்கள் சிறுத்தைகள் ஒரு அரசியல் கட்சி தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர் தொல் திருமாவளவன் தொல் திருமாவளவன் எப்படிப்பட்டவர் எப்படி உழைத்தார் எப்படி அரசியல் களத்துக்கு வந்தார் என்று பார்க்கும்போது போது வியப்பாக இருக்கிறது நானே வந்து ஒரு நேர்காணல் பண்றேன் ஒரு பத்திரிகை இருக்கிறேன்னா சின்ன வயசுல பேச்சு போட்டியில் பங்கேற்றிருக்கேன் நாடகத்தில் பங்கேற்றிருக்கேன் அதனால் திறமை இருந்துச்சு அதனால நான் வந்தேன்னு சொல்லலாம் அதுதான் உண்மை ஆனால் தொழில் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்தில் தனக்கு என்று எதுவும் கேட்டதில்லை அது தீபாவளியோ பொங்கலோ எந்த பண்டிகையோ தனக்குன்னு என்று இதுவரை கேட்டதில்லை கேட்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை அவருடைய தந்தை யாருக்கு இரண்டு மனைவிகள் இரண்டும் சொன்னார் அக்கா தங்கச்சி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் சண்டை சச்சர் ஏற்படும் சாதாரண சண்டை தான் அப்படி இருந்தாலும் தட்டி கேட்டியதில்லை அமைதியாக உறங்கிக் கொண்டு அழுது கொண்டிருப்பார் எனும் சொல்லி உள்ளார் அப்படி எந்த துணிச்சலும் இல்லாத ஒரு மனிதர் இன்று அரசியல் களத்தில் உயர்ந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு சுயநலம் இல்லை தனக்கு தேவையான விஷயங்களை அதற்காக அவர் போராடவில்லை அதற்கு அவர் அவசியமும் இல்லை இதை சென்னை மாநகரத்தில் காய்கறி மார்க்கெட்டில் மூட்டை தூக்கியிருக்கிறாரு தலடை சுமந்துருக்கிறாரு உணவு இல்லாமல் உடை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிறாரு ஹோட்டலில் வந்துட்டு வேலை செஞ்சிருக்கிறாரு இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஏழை எளிய மக்களுடைய துன்பங்கள் துயரங்களை எல்லாமே அனுபவிச்சு உணர்ந்து இன்னைக்கு வெளியே வந்தவர் தனக்கு நின்ற தேவை எதுவுமே இல்லை அவருடைய சிந்தனை அவருடைய அறிவாற்றல் எப்போது பார்த்தது என்றால் ஈழத்தில் போர் நடக்கும்போது அந்த ஈழ மக்கள் பாதிக்கப்படும் போது அப்போது கவனம் பெற்றார் இதுதான் அவருடைய முதல் தேவையாக இருந்தது அப்படி வந்தவர் தன் சமுதாய மக்களும் தள்ளப்படுகின்றார்கள் அவர்களை நிர்பந்திக்கப்படுகின்றார்கள் அவருடைய மதிப்பை இழக்க நேரிடுகின்றது என்றெல்லாம் அறிந்து சமுதாய மக்களுக்காக ஆரம்பித்த அந்த ஓட்டம் இன்று வரை ஓடிக்கொண்டே இருக்கின்றார் இப்படிப்பட்ட தலைவரை பெற்றவர்கள் நாம் பாக்கியசாலிகள் இங்கு திருமாவளவன் இல்லை என்று நான் உணரவில்லை இங்கு இருக்கக்கூடிய ஒருவரும் திருமாவளவனே ஒருவரையும் பார்க்கும் பார்க்கும்போது எனக்கு அந்த முகம்தான் தெரிகின்றது அந்த அமைதி தான் தெரிகின்றது அந்த ஆற்றல் தான் தெரிகிறது இது போன்ற ஒரு பார்வை வேறு எந்த களத்திலும் வேறு எந்த அரசனுடைய கூட்டத்திலும் நடக்காது பார்க்கவும் முடியாது அந்த அளவுக்கு தன்னிலமற்ற ஒரு தலைவர் அந்த தலைவரை கீழ்த்தரமாக பேசக்கூடிய அளவுக்கு யாருக்கும் துணிச்சல் இல்லை துணிவில்லை தைரியம் இல்லை ஏனென்றால் அடக்கமும் அமைதும் அறிவு சார்ந்த விஷயங்களை முன்னிலைப்படுத்திக் கொண்டு கருத்தில் ரீதியாக முன்னிலைப்படுத்துகின்றார் நேசிக்கின்றேன் என்றால் கருத்தொற்றுமை என்றால் கருத்தொற்றுமை நானே உயிராக நினைக்கும் போது நீங்க நினைப்பீங்க அவரை நானே அவரை உயிராக மதிக்கும் போது நீங்க நினைப்பீங்க ஏன் என்ன பயன் இருக்கு எனக்கு எந்த பயனும் இல்லை அவருடைய உழைப்பு அயராத உழைப்பு இரவு பகலாக உழைப்பு தூக்கம் இல்லாத உழைப்பு மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே தலைவர் இது போன்ற ஒரு தலைவர் எந்த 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 மாநிலத்துக்கும் நாட்டுக்கும் நமக்கு மட்டும் கிடைத்துள்ளார் அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும் போற்ற வேண்டும் அந்த பொக்கிஷம் என்றும் நம்முடன் இருக்க வேண்டும் நம்மளே பலமுறை கேட்ப ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று சத்தியமாக சொல்ல வேண்டும் என்றால் அதை யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் அவருக்கு நேரம் இல்லை தன்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கார்கள் துன்பம் துயரத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கும் போது எப்படி அந்த எண்ணம் சிந்தனை வரும் நம்ம குடும்பத்தில் ஒரு அண்ணன் தம்பிக்கு அப்படி ஏற்பட்ட அப்படி சிந்தனை வருமா அப்போ திருமாவளம் நம்ம எல்லாமே ஒரு குடும்ப உறுப்பினராக தான் பாக்குறாரு அந்த நம்பிக்கை தான் அவர் இருக்கிறாரு அவருக்கு பிள்ளைகளும் அண்ணன்களும் தம்பிகளும் நான் தானே நான் தானே அவரை போற்ற வேண்டும் பாதுகாக்க வேண்டும் ஆனால் ஒரு பொறுக்கி நாய் போத்தவமான பேசுறான் ஒரு எச்ச பொறுக்கி அப்படி பேசுறவனை விடுதலை சிறுத்தை கட்சிகள் சிறுத்தைகள் செருப்பாட தூக்கி செருப்பா அடிச்சுக்க மாட்டாங்க மூஞ்சி பிஞ்சன மாதிரி அடிச்சிருப்பாங்க அவங்க அந்த திட்டமும் இல்ல அடிக்கவும் இல்லை அவன் ஒரு வார்த்தை பேசினா அசிங்கமா பச்சையா செருப்பு தூக்கினா செருப்பு தூக்கி அடிக்கணும்னு நினைச்சுதான் மூஞ்சி பிச்சின மாதிரி அடிச்சிருப்பாங்க நானே சொன்னேன் பத்திரிக்கை கீழ முக்கிய அடிச்சிருப்பேன் ஆனால் ஆனால் அண்ணன் அண்ணன் சொல்லக்கூடிய ஆமையும் ஆமை குஞ்சிக்கலும் அண்ணன் சொல்லக்கூடிய ஆமைகளும் ஆமை குஞ்சிக்கலும் பின்புறத்தில் இருந்து கொண்டு திட்டக்கூடிய அந்த பொறுக்கி நாய்க்கு வாங்கிக் கொண்டு இனி ஊடகத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் எந்த அளவுக்கு பாருங்க எந்த அளவுக்கு போலி வேஷம் போட்டுக் கொண்டிருக்காங்க அமைதியாக அல்ல நேரம் வரும்போது பொங்கி எழுவார்கள் மதிப்பிற்குரிய தொல் திருமாவன் என்ற ஒரே ஒரு சொல்லுக்காக அவர் காட்டிய வழிபாதைக்காக அமைதியாக அடங்கியிருக்கின்றார்கள் புலி பதுங்குது பாய்வதற்குத்தான் அதே மாதிரிதான் சிறுத்தையும் பதுங்கி கொண்டிருக்கின்றது பதுங்குவதற்கு அதாவது பாய்வதற்கு அண்ணன் உத்தரவிட்டால் போதும் என்ற ஒரே ஒரு சொல்லுக்கு ஆகவே தொல் திருமாவளவன் இன்று இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றால் அம்மை போன்று ஒரு எளிமையாக வாழ்ந்து உயர்ந்திருக்கின்றாள் என்றால் அது மிகவும் பாராட்டுக்குரியது திராவிடமணி இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது நான் வியந்து பார்த்தேன் திராவிட போல ஒவ்வேறு மாவட்டத்திலும் விசிகாவுடைய சிறுத்தைகள் இருந்தால் விரைவில் திருமாவரன் முதல்வர் ஆகிவிடுவான் நான் திராவிட கூட்டத்தில் ஒருவனாக பார்த்திருக்கிறேன் எங்கேயுமே முன்னிலை வந்து நான் முக்கிய பொறுப்புல இருக்கிறேன் நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கேன்னு தன்னை அடையாளப்படுத்துனது இல்லை கூட்டத்தில் எங்கேயோ இருப்பார் பார்ப்பேன் அண்ணா வணக்கம் வாரு வணக்கம்னு சொல்லுவேன் ஆனால் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அண்ணா இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கிறேன் சொன்னார் அப்படியா என்னன்னு கேட்டேன் விருது வழங்குறேன்னுரு சரி விருந்தானே தான வந்து பார்த்தா விருது மட்டும் இல்லாமல் அவளை உற்சாகப்படுத்தி ஒரு தொகையும் கொடுத்து அவர் மகிழ்ச்சி வர செய்கின்றார் என்றால் அதுதான் தொல் திருமாவளன் காட்டிய வழி அந்த வழியை பின்பற்றக்கூடியவர் தான் திராவிட மணி இந்த திராவிட மணியை நான் உள்ளார்ந்த மகிழ்ச்சி சொல்கின்றேன் நான் பாராட்டுகிறேன் இப்படி போன்ற ஒரு உறுப்பினர்கள் கட்சியில் இருந்தால் விரைவில் தொல் திருமாவளன் தமிழக முதல்வர் ஆவார் ஆனால் இன்று திமுக என்ற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அதிமுக என்றி பாஜக பின்தொடர்ந்து சென்றாலும் அதிமுக இடத்தை பிடிப்பதற்கு இன்னைக்கு முன்முறமாக இருந்து கொண்டிருக்கும் ஒரே கட்சி வீசிக்காதான் வீசிக்காமல் மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு அந்த திறன் இருக்கு அந்த ஆற்றல் இருக்கு திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒன்றுபடுத்தி அது உள்வாங்கிக் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு மாமனிதன் தான் தோல் திருமாவளவன் தன்னுடைய கட்சி கொள்கையிலும் சித்தாந்தத்திலும் மற்றவர்களை வந்து வேறுபடுத்தி வேதனைப்படுத்தி நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்ற இடர்பாடுகளை அவர் முன்னிலைப்படுத்தியதில்லை தமிழ் என்று பேசினாலும் சக மனிதனாக மற்றவர்களை போற்றக்கூடியவர் தான் பேசிக் கொண்டிருக்கின்றார் ஆனால் சில ஆமை குஞ்சிகள் நான் தமிழன் தமிழன் என்று சொல்லி மற்றவர்கள் நம்முடன் இருக்கக்கூடியவர்களை தாழ்வுப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு ஆனால் ஒரு அரசியல் களத்தில் அனைவரையும் அரவணைத்து அனைவரையும் கை கோர்த்து கொண்டு இந்த அரசியல் களத்தில் பயணித்துக்கூடிய ஒரு மா மனிதன்தான் தொல் திருமாவளவன் இந்த தொல் திருமாவளவன் தன்னுடைய பிறந்தநாள் விழாவில் நான் அவரை சந்திக்கும் போது அவருடைய சின்னம்மா உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும் போது எதற்கு இந்த நிகழ்ச்சி என்று கேட்டேன் இல்லை தொண்டர்களுக்காக என்றார் இப்படிப்பட்ட ஒரு மா மனிதனை ஒரு தியாக மனிதனை பார்க்க முடியுமா தன்னுடைய பிறந்த நாட்கள் அன்று தன்னுடைய பிறந்தநாள் அன்று தன்னுடைய சின்னம்மா இறக்கின்றார் வேற அரசியல் கட்சிக்காரங்க இருந்தானா அந்த நாளை மாத்திட்டு அடுத்த நாள் மாத்திருப்பாங்க அது மாதிரிதான் நடந்துச்சு அம்மா அம்மான்னு சொன்னாங்க என் கடைசியில் என்ன பண்ணாங்க இறந்த நாள் வேறு கடைசியில் சொன்ன நாள் வேறு அப்படிலாம் இருக்கும்போது எந்த சுயநலம் இல்லாமல் தன்னுடைய தாய் தன்னுடைய சின்னம்மா இறந்தது தன்னுடைய பிறந்தநாள் என்பதை அறிந்து உணர்ந்து அது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மா மனிதன் எந்த ஆதாயம் இல்லாத மனிதன் அப்படிப்பட்ட ஒரு மா மனிதன் திருமாவளவன் தான் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலைக்கு திருமாவளவன் யாரை நினைக்கின்றாரோ அவர்தான் ஆட்சி அமைந்தது இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா திருமாவளவன் யாரிடமும் கூட்டணி அமைக்கல உண்மை சொல்ல போனா எல்லாரும் திருமாவளவனோட கூட்டணி அமைக்கிறாங்க இதுதான் உண்மை இதுதான் நிதர்சனம் அவர்கள் கூட தான் மற்றவங்க கூட்டணி அமைக்கிறாங்க அப்படி கூட்டணி அமைச்சாதான் ஆட்சி பிடிக்க முடியும் என்பது யதார்த்தமான ஒரு அரசியல் நிலைப்பாடு ஆகவே இது போன்ற நிகழ்ச்சியில் பிறந்தநாள் விழாவில் இப்படி ஒரு சிறப்புரை சிறப்புரையாற்றிய வாய்ப்பு வழங்கியும் இங்கே இருக்கக்கூடிய சிறுத்தை செயல்பாடுகளை அணுகுமுறையும் வெளிப்படுத்துவதற்கும் இவர்களுக்கு விருது வழியை கௌரவிப்பதற்கும் நான் திராவிட மனைக்கும் மதிப்பிற்குரிய தொழில் திருமாவளர்களுக்கும் என் உள்ளார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னுடைய அன்பிற்குரியவர்களை நாம் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம் தொழில் திருமாவளவன் என்பது அவரை போன்ற ஒரு மா மனிதனை நானும் கண்டதில்லை நீங்களும் கண்டதில்லை அவரை நாம் பாதுகாக்க வேண்டும் அவருக்கு தேவையானவற்றை நாம் செய்ய வேண்டும் நெடு பயணம் இருக்கின்றது அந்த நெடு பயணம் அவளிடம் கை கூர்ந்து செயல்பட வேண்டும் இன்று போல் என்றும் நீங்கள் அதே அடக்கத்துடன் அதே மீதுடன் அண்ணன் வழிகாட்டிய பாதையை நீங்கள் முன்னிலைப்படுத்தி செல்லுங்கள் கண்டிப்பாக வரலாற்று உங்களை திரும்பி பார்க்கும் போற்றும் போற்றக்கூடிய இடத்தில் நீங்கள் முன்னிலையில் இருப்பீர்கள் என்பது மாற்று கருத்தலை என்று உள்ளாந்த நெஞ்சாந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்